பழங்குடியினத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவிக்கு சாதி சான்றிதழ் வழங்காமல் அலைக்கழிப்பதை கண்டித்து அவரது பெற்றோரும் குடும்பத்தினரும் ஆண்டிப்பட்டி கிராம நிர்வாக அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். சாதி சான்றிதழை வழங்காததற்கான காரணத்தை கூறுமாறு கிராம நிர்வாக அலுவலரிடம் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கடலூர் ஆல்பேட்டை பகுதியில் மாதாந்திர ஏலச்சீட்டு மற்றும் தீபாவளி சீட்டு நடத்தி 20 கோடி ரூபாய்க்கு மேல் பண மோசடி செய்த புகாரில் சுமதி, சுகன் உள்ளிட்ட 3 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பேருந்து நிலையத்தில் உள்ள பெட்டிக் கடைகள் மற்றும் தேநீர் கடைகளில் அமர்ந்து பள்ளி மாணவர்கள் புகைப்பிடிக்கும் காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பள்ளிகளுக்கு அருகே புகையிலைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதற்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது ஒருபுறம் இருந்தாலும், பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை தீவிரமாக கண்காணிக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியை அடுத்த துளுவ புஷ்பகிரியில் இயங்கி வரும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கடந்த 4 ஆண்டுகளாக ஆங்கில வழியில் கற்பிக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆண்டு தமிழ் வழி புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இங்கிலீஷ் மீடியம் தான் சொல்லிட்டு ஸ்கூல் சேர்த்தோம். 3 வருஷமாக அதில் தான் படித்தாங்க. இப்போ வந்துட்டு இங்கிலீஷ் மீடியம் புக்கும் இல்லை, தமிழ் மீடியம் தான் நடத்தணும், தமிழ் மீடியம் புக்கு தான் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. அது எது கொடுக்கணும்? இங்கிலீஷ் மீடியம் தானே, இங்கிலீஷ் மீடியம் புக்கு தானே கொடுக்கணும். அதனால கொடுக்காதால பசங்களும் நாங்கள் ஸ்கூல் அனுப்பலை. 3 நாளாக ஸ்கூல் மூடி வச்சுட்டு தான் இருக்குது. அதுக்கான நடவடிக்கை நீங்கள் எடுங்க. எங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் தான் வேணும். எல்லா அதிகாரிகிட்டும் சொல்லியிருக்கிறோம். ஆனால் யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, வந்து எங்களை பார்க்கல.
கோவை மாவட்டம் சிறுமுகை வனச்சரகத்துக்கு உட்பட்ட உளியூர் பகுதியில் சுற்றுக்காவல் பணியில் ஈடுபட்டிருந்த வனத்துறையினர் 9 வயது மதிக்கத்தக்க பெண் புலி ஒன்று இறந்து கிடந்ததை கண்டனர். இதுகுறித்த தகவலின் பேரில் அங்கு விரைந்த வன கால்நடை மருத்துவர் சதாசிவம் தலைமையிலான குழுவினர் உடற்கூறு ஆய்வு செய்த பின்னர் புலியை அங்கேயே எரியூட்டினர். புலிகளுக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் பெண் புலி உயிரிழந்திருக்கலாம் என வனத்துறையினர் தெரிவித்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்த ஷஹீராபானு என்ற பெண்ணின் வீட்டுக்குச் சென்ற நிதி நிறுவன ஊழியர்கள் கடன் தவணையை கட்டச் சொல்லி அவதூறாகவும் அநாகரிகமாகவும் பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட மன உளைச்சலில் தூக்கிட்டு தற்கொலை செய்ய முயன்ற ஷஹீரா பானுவை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். அவதூறாக பேசிய நிதி நிறுவன ஊழியர்களை கைது செய்ய வலியுறுத்தி மருத்துவமனை வளாகத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் குவிந்ததால் பரபரப்பு நிலவியது.
தேனி மாவட்டம் எருமலைநாயக்கன்பட்டியில் சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிய அமாவாசை என்ற 45 வயது நபருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனையும் 50,000 ரூபாய் தண்டமும் விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தென்காசி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தமிழ்நாடு சத்துணவு பணியாளர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காலை சிற்றுண்டி திட்டத்தை சத்துணவு திட்டத்துடன் இணைக்க வேண்டும், ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற சத்துணவு ஊழியர்களுக்கு ஆசிரியர் பணியில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் மஞ்சங்கரணை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான பஞ்சு கிடங்கில் ஏற்பட்ட தீ விபத்தில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து தீக்கிரையாகின. மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது வேறு காரணங்கள் உள்ளனவா என்பது குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.